அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. இந்த பதிவில் ஏன் என்னோட பேரை ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்னை வந்து ஆண்டாள் அழகர் சாமின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அழகர் சாமி இல்லைங்க, ஆழ்வார் சுவாமி எங்கள் அப்பாவோட பேர். அதனால் என்னுடைய பேர், முழு பெயர் வந்து ஆண்டாள் ஆழ்வார் சுவாமி. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்னென்னா, என்னோட அப்பா இல்லையா, அவருடைய பேரை மாற்றும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்துகிறீங்க, நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்களா, உங்கள் ப்ராடக்ட் எடுத்து அவங்க சேல் பண்ணுறாங்களான்ட்டு. இல்லைங்க, இங்கே வந்து பேசுகிற அத்தனை பேரும் நியூ ஸ்டார்ட் அப்ஸு. அவங்க புதுசாக தொழில் தொடங்கி அவங்களுடைய ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணி, அதாவது என்ன இங்கே கொண்டு வந்து காட்டுறாங்களோ அது அவ்வளவும் அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி, அவங்களே லேபிளிங் பண்ணி, அவங்களே பேக்கெட் போட்டு அவங்க வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்படி ஒரு தொழில் பண்ணுறாங்க, இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு sruthi herbal வந்து வீடியோ எடுத்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். இதுதான் இந்த ப்ரோக்ராமினுடைய நோக்கம். சரிங்களா? அப்போது இதில் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, உங்கள் ப்ராடக்ட் எடுத்து நாங்கள் சேல் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக பண்ணலாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நிறைய முதலீடெல்லாம் தேவையில்லை. ஒரு 5000லேருந்து 10,000 இருந்தால் போதும். அதாவது உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ப்ராடக்ட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வெளியில் சேல் பண்ணிக்கலாம். அதில் ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து சீரியஸாக பண்ணாமல் சும்மா போகிற போக்கில், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் இந்த ப்ராடக்டை கொடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருக்கிற ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு நல்ல லாபகரமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்து பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பெரிய முதலீடெல்லாம் கிடையாது. இப்போ சொந்தமாக தொழில் தொடங்கணும்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது இல்லைங்களா? லைசன்ஸ் வாங்கணும், பின்ன அது வந்து ஒரு கவர்மெண்ட்டில் போய் பதிவு பண்ணணும், அப்புறம் அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கு தேவையே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு வாங்குறீங்க, சேல் பண்ணுறீங்க, ஓரளவுக்கு டேர்ன் ஓவர் ஓரளவுக்கு நிறையா வரும்போது நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து பதிவு பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ்க்கு கொண்டு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பெண்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நானும் ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்களோ தவிர்த்து அதை எப்படி செயல்படுத்தணும்னு தெரியாமல் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. sruthi herbal கொடுக்குற வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5000 ரூபாய் இல்லை 10,000 ரூபாய் முதலீடு இருந்தால் போதும். நீங்கள் இங்கே எங்ககிட்ட ப்ராடக்டை வாங்கி நீங்கள் வந்து ரீசேல் பண்ணலாம்.
நீங்கள் இந்த ப்ராடக்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு கொடுக்கலாம், ஒரு எக்ஸிபிஷனாகவும் போடலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம். அப்படி ஸ்ருதி ஹெர்பலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிறையா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்குது. அதில் ஹேர் ஆயில், ஸ்கின் ஆயில், அப்புறம் பிரிங்கராஜ் தைலம், ரம்மி தைலம், இப்படி ஆயில் வகையிலேயே நிறையா இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா facial gel, face pack, face cream இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். மொத்தம் 70 ப்ராடக்ட் இருக்குங்க. 70 எடுத்து நீங்கள் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நான் எல்லாருக்கும் கொடுக்குற சஜஷன் ஒன்றே ஒன்று தான். இங்கே நேரடியாக வந்து நிறையா பெண்கள் வந்து கேட்பாங்க, நாங்கள் எல்லாமே எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாமே எடுத்து பண்ண வேண்டாம், ஒரு ப்ராடக்ட் எடுத்து பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் லாபம் வரும் இல்லையா, அந்த லாப காசை மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அதை சேல் பண்ணிவிட்டு மறுபடியும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய முதலீடு என்னவா இருக்கும்னா ஒரு 5000மாவோ 10,000மாவோ தான் இருக்கும். இந்த 5000 10,000 வச்சுட்டு நீங்கள் லட்சக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணலாம். நீங்கள் விற்றுட்டு விற்றுட்டு வாங்கிக்கிங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். நிறைய பேர் என்ன தெரியுங்களா, வந்து பார்த்த உடனே ஆசைப்பட்டு நான் நிறைய எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் சேல் ஆகாது. சேல் ஆகாமல் அது வீணாக வச்சுருப்பாங்க. திருப்பி என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் ரிட்டன் எடுத்துக்கிறீங்களான்னு. ஒன்ஸு சேல்ஸ் பண்ணியாச்சுன்னா நான் இல்லைங்க, எந்த கம்பெனியும் ரிட்டன் எடுத்துக்க மாட்டாங்க. ஒன்ஸு சேல் ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு தான். ஏன்னா ரிட்டன் எடுத்து நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு க்ரீமை திருப்பியும் நாங்கள் வந்து அதில் உள்ள மூலப்பொருளெல்லாம் பிரித்து தனியாக வைக்க முடியாது. ஒன்ஸ் அது நாங்கள் தயார் பண்ணியாச்சுன்னா அதுக்கு 2 இயர்ஸ் தான் செல்ஃப் லைஃபு. அது உங்ககிட்ட இருந்தாலும் சரி எங்ககிட்ட இருந்தாலும் சரி, 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த செல்ஃப் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னா நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் யோசனை பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக sruthi herbal இன்னைக்கு இல்லைங்க, ரொம்ப வருஷமாக தொழில் முனைவர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இங்கே நம்ம தளத்தில் வந்து பேசினவங்களே நிறைய பேர் இதை வந்து எடுத்து அவங்க பிஸ்னஸோடு சேர்த்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்க, மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஏன் வந்து இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன்னா, நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிட்டு நாங்கள் என்ன பண்ணணும்னு தெரியலிங்க, நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுங்கன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன நீங்கள் மைண்டில் என்ன வச்சுருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, என்ன ஐடியா கொடுக்கணுன்றது எங்களுக்கும் தெரியல. அதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். எங்கள் ப்ராடக்டை எடுத்து நீங்கள் சேல் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் பழகுங்க. மார்க்கெட்டிங் பழகுனீங்கனாலே உங்களுக்கு மார்க்கெட்டிங்கில் போய் ஒரு ப்ராடக்ட் விற்கும் போதே மக்களுக்கு என்ன தேவைன்றது தெரியும். அதன் மூலமாக உங்களுக்கு பல ஐடியாஸ் வரும். அந்த ஐடியா வச்சு நீங்கள் புதுசாக கூட தொழில் தொடங்கிக்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவை மெயினாக நான் போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்து விருப்பமுள்ளவங்கள் தொடர்பு கொண்டு எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் சேல் பண்ணலாம். ஓகேங்களா? தேங்க்யூங்க.